தித்திக்கும் தீபாவளியில் இந்த ரெண்டு ஸ்வீட்டு சூப்பராக செஞ்சு அசத்துங்க. ஸ்ரீ வில்லிபுத்தூர் பால்கோவா எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ வில்லிபுத்தூர் பால்கோவா செய்ய முதலில் அடிகனமான பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் சேர்த்து பால் கொதிக்க தொடங்கியவுடன் கலந்து விடவும். பிறகு சேர்த்த பால் பாதி அளவு ஆனவுடன் 100 கிராம் சர்க்கரை சேர்த்து சர்க்கரை கரையும் வரை கைவிடாமல் கலந்து விடவும். பிறகு அடுப்பை மெதுவாக வைத்து கெட்டியாகும் வரை கலந்துவிட்டு சிறிது நெய் இறுதியாக சேர்த்து நன்றாக கிளறி கெட்டியானவுடன் இறக்கினால் சூப்பரான சுவையான ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா ரெடி. தித்திக்கும் தீபாவளியில் சூப்பரான திருநெல்வேலி அல்வா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான திருநெல்வேலி அல்வா செய்ய முதலில் 1 கப் உடைத்த கோதுமை, 3 கப் தண்ணீர் சேர்த்து 5 மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு ஊறிய கோதுமையை நன்றாக மிக்சியில் போட்டு அரைத்து பிழிந்து பால் எடுக்கவும். அப்போது கோதுமை பால் கிடைக்கும். அதை நன்கு வடிகட்டி எடுத்து 6 மணி நேரம் வைக்கவும். 6 மணி நேரம் கழித்து பால் நன்கு தெளிந்துவிடும். அதன் மேல் உள்ள தண்ணீரை மட்டும் வடித்து நீக்கிவிடவும். பிறகு அடி கனமான பாத்திரத்தில் தயார் செய்து வைத்துள்ள பால், 2 கப் தண்ணீர் சேர்த்து அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து கொஞ்சம் இறுகும் வரை நன்கு கைவிடாமல் கிளறவும். பின் தேவையான அளவு சர்க்கரை, இடையிடையே நெய் சேர்த்து கிளறவும். அல்வா பதத்துக்கு வந்த பின் நெய்யில் வறுத்த முந்திரி, தேவைப்பட்டால் மேலும் நெய் சேர்த்து கலந்துவிட்டு இறக்கினால் சூப்பரான சுவையான திருநெல்வேலி அல்வா ரெடி.